வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பல பேர் அறிந்திடாத செய்தி, சிவாஜி நடித்து வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த சிவதமன் என்றுதான் நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் உலக நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது திரு பி ஆர் பந்துலு டைரக்ஷனில் சித்ரா கிருஷ்ணசாமி அவர்களின் சித்ரா ஆர்ட் புரொடக்ஷன் சார்பில் அக்கறை சீமையிலே என்ற படத்தை எடுக்க முடிவு செய்யப்பட்டது. ஐயாயிரம் அடிகளுக்கு மேல் படம் பிடிக்கப்பட்டது இந்த படத்தின் படப்பிடிப்பு. படத்தின் கதை சுருக்கம்: தமிழ்நாட்டைச் சேர்ந்த செல்வம் படிப்பில் சூரன். அவனுக்குள்ள ஆர்வத்தைக் கண்ட செல்வத்தின் குடும்பத்தினர் மேல் படிப்புக்காக அவனை இங்கிலாந்துக்கு அனுப்ப முடிவு செய்து லண்டனுக்கு அனுப்பி வைத்தார்கள். இந்தியாவில் ஒரு தேயிலை தோட்ட முதலாளியாக இருந்தவர் ஜான்சன். அவரது ஒரே மகள் ரீட்டா. ஆங்கில சீமானான அவர் தனது தோட்டத்தை விற்றுவிட்டு லண்டனுக்கு மகளுடன் திரும்பினார். செல்வம் படித்து வந்த கல்லூரியிலேயே ரீட்டாவும் மாணவியாகச் சேர்ந்தாள். அங்கே அவர்கள் ஒருவரையொருவர் அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். நீயின்றி நான் இல்லை என்று ஒருவரை பார்த்து ஒருவர் கூறும் அளவிற்கு அவர்களிடையே அன்பு வளர்ந்து தூய காதலாக மாறிவிட்டது. லண்டனில் இணை பிரியாத ஜோடிகளாகிவிடும் அவர்கள் அதிகமாக தங்கள் காதலை பற்றித்தான் பேசிக்கொண்டார்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் சேர்ந்தே சென்றார்கள். எல்லா காட்சிகளையும் அவர்கள் சேர்ந்தே பார்த்தாலும் நான்கு கண்களை இரண்டு கண்களாக்கி ஒருவர் உருவில் மற்றவர் புகுந்து அவற்றை ரசித்தார்கள். கல்லூரி விடுமுறை வந்தது. காதலர்களின் உல்லாச நந்தவனமான பாரிஸ் அவர்களை வரவேற்றது. அங்கே அவர்கள் ஆனந்தமாக விடுமுறையை கழித்தார்கள். ஒரு சிறிய தப்பு அபிப்பிராயத்தின் பேரில் ரீட்டா செல்வத்திடம் சொல்லிக் கொள்ளாமல் அமெரிக்கா போய்விட்டாள். அவளை தேடி அங்கு வந்த செல்வம் அவளை காணாமல் வருந்தினார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக இருவரும் நியூயார்க் நகரில் சந்தித்தார்கள். அவளுடைய தப்பான எண்ணத்தை போக்கினான் செல்வம். இருவரும் அமெரிக்காவை கண்டுகளித்துவிட்டு இந்தியாவுக்கு புறப்பட்டார்கள். பின்னர் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும் குழப்பங்கள் விளைகின்றன. இதுதான் இந்த படத்தினுடைய திரைக்கதையின் துவக்கம். அக்கறை சீமையிலே திரைப்படம் ஐரோப்பா கண்டத்தைச் சேர்ந்த பாரிஸ், வட அமெரிக்க கண்டத்தைச் சேர்ந்த நியூயார்க், நயாகரா, சிகாகோ நகரங்கள், ஆசிய கண்டத்தைச் சேர்ந்த சிங்கப்பூர் ஆகிய முப்பெரும் கண்டங்களையும் இணைக்கும் தமிழ் படமாக உருவாகி வருகின்றது. ஐந்தாயிரம் அடிகளுக்கு மேல் வளர்ந்துவிட்ட இந்த படத்தை சித்ரா கிருஷ்ணசாமி தயாரிக்கிறார். மேல் படிப்புக்காக செல்லும் இந்திய இளைஞன் அங்கே வெள்ளைக்கார யுவதியை காதலிக்கிறான். அப்போது அந்த இளைஞனுக்கு கடிதம் ஒன்று தாய்நாட்டிலிருந்து வருகின்றது. இளைஞனை பற்றி தான் சிறிதும் எதிர்பாராத விஷயம் ஒன்றை அதன் மூலம் அறிய வரும் அந்த வெள்ளைக்கார காதலி அவனை மறந்துவிட தீர்மானித்து அமெரிக்காவில் உள்ள தனது சிநேகிதியின் வீட்டுக்கு சென்று விடுகிறாள்.
அவளை தேடி அவனும் அமெரிக்கா செல்கிறான். அவள் நியூயார்க், நயாகரா, சிகாகோ என்று இடம் மாறிக்கொண்டே இருக்கின்றாள். கடைசியில் அவளை எப்படியோ கண்டுபிடிக்கிறான் அந்த இளைஞன். தன்னை புறக்கணித்து விட்டு ஓடி வந்த காரணத்தை கேட்கிறான். அவள் அந்த கடிதத்தில் கண்ட விஷயத்தை சொல்கிறாள். அவன் அவளை தேற்றி தன்னுடன் தாயகம் அழைத்து வருகிறான். அவனுக்கு சிங்கப்பூரில் ஒரு தெரிந்தவன் இருக்கிறான். தங்கள் வருகையை பற்றி அவளுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கிறான். சிங்கப்பூரில் அவர்கள் இருவரையும் வரவேற்கும் அந்த மாது மலாயாவின் பாணியில் அவர்களுக்கு உடையணிவித்து மற்றுமுள்ள தனது நண்பர்களையும் அழைத்து நடனமாடி ஒரு வரவேற்பை அளிக்கிறான். அவன் காதலியுடன் தாயகம் திரும்ப அங்கேதான் எரிமலை மீண்டும் குமுறுகின்றது. அந்த வெள்ளைக்கார யுவதி அவளது காதலன் மட்டுமல்ல, அவர்கள் குடும்பமே எதிர்பாராத காரியம் ஒன்றை செய்துவிடுகின்றான். இதிலே காதலர்களாக நடிகவேந்தன் சிவாஜி கணேசனும் இவான் பெர்கர் என்ற பிரெஞ்சு நடிகையும் நடித்து வருகிறார்கள். இந்த படத்தில் சிவாஜியுடன் நடிப்பதற்காக ஒரு தமிழ் நடிகையையே போட விரும்பினார் சித்ரா கிருஷ்ணசாமி. ஆனால் உலக புகழ்பெற்ற சிவாஜி கணேசனுடன் நடிக்க நான் மிகவும் பிரியப்படுகின்றேன், எனக்கு நீங்கள் பணம் கூட தர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் அந்த பிரெஞ்சு நடிகை. சிங்கப்பூரில் சிவாஜியின் சிநேகிதியாக புகழ்பெற்ற மலாய் நடிகை சரீமா நடித்தார். ஷா பிரதர்ஸ் ஸ்தாபனத்தைச் சேர்ந்த நடிகை இவர். இந்த படம் மட்டும் வெளிவந்திருந்தால் தமிழக மக்களுக்கு பல வகையிலும் ஒரு புதுமை விருந்தாக அமைந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடிகர் திலகம் சிவாஜி மேற்கொண்ட உலக சுற்றுப்பயணத்தின் போது எடுத்து முடிக்க திட்டமிட்ட இந்த படம் ஏனோ வெளிவராமலேயே முடங்கிவிட்டது. இந்த படத்தை பற்றி நடிகர் திலகம் தான் எழுதிய நூத்தி ஓரு உல்லாச நாட்கள் என்ற கட்டுரையில் இதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் திலகம் குறிப்பிட்ட அந்த தகவல்கள் இதோ. சென்னையில் இரண்டாவது சர்வதேச படவிழாவுக்கு பிரான்ஸ் நாட்டிலிருந்து ஒரு பட விநியோகஸ்தர் வந்திருந்தார். பாரிஸ் நகரத்தில் அவரை சந்தித்தோம். அவர் எங்களை சில ஸ்டுடியோக்களுக்கு அழைத்து போய் காட்டினார். ஸ்டுடியோக்கள் எல்லாம் சாதாரணமாகத்தான் இருக்கின்றன, அப்படி ஒன்றும் பிரமாதமாக இல்லை. நம் நாட்டில் உள்ள ஸ்டுடியோக்கள் இதைவிட சிறப்பாக இருக்கின்றன. இங்கேதான் எனது நண்பர் சித்ரா கிருஷ்ணசாமி தயாரிக்கும் படத்தில் நடிப்பதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இங்கே என்னுடன் நடிப்பதற்காக ஒரு பிரெஞ்சு நடிகை ஏற்பாடு செய்யப்பட்டார். உங்களை பார்த்ததும் நடிகராகவே நான் நினைக்கல. படத்தில் பெரிய பாகத்தில் நான் நடித்ததில்லை, சிறு வேஷங்களில் தான் நடித்திருக்கிறேன் என்று சொன்னார் அந்த நடிகை. அவரது குழந்தை உள்ளத்தை புரிந்து கொண்ட நான் பின்னர் அவர் என்னை பற்றி தெரிந்து கொண்டதும் பணமில்லாமலேயே நான் அவருடன் நடிக்க தயார் என்று சித்ரா கிருஷ்ணசாமியிடம் சொல்லிவிட்டதையும் கேள்விப்பட்டேன். பாரிஸ் நகரத்தின் சில முக்கிய இடங்களில் நானும் இந்த நடிகையும் தோன்ற சில காட்சிகளை சித்ரா கிருஷ்ணசாமி எடுத்தார். அதுபோக லண்டனில் தான் மீண்டும் படத்தை அவர் எடுத்தார். இவ்வாறு நடிகர் திலகம் இந்த படத்தை பற்றிய குறிப்புகளை அந்த பதிவில் எழுதியுள்ளார்.